ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மரபு தமிழ். ஸோ அலகு மூணில் எழுதும் திறன்லேருந்து செகண்ட் டாபிக் மரபு தமிழ்னு கொடுத்துருப்பாங்க. திணை மரபு, பால் மரபு, அதுக்கப்புறம் இளமை பெயர், ஒலி மரபு, வினை மரபு, இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் நியூ தமிழ் புக் ப்ளஸ் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஓல்டு தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கும், எக்ஸசைசஸும் இருக்கும். ஸோ அது எல்லாமே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மரபு சொற்கள். நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் எவ்வாறு வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் அவ்வாறே வழங்குவது மரபு. எப்படி வந்து அவங்க பயன்படுத்தினாங்களோ அதே வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ அதை வந்து மரபு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒலி மரபு சொற்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா குரங்கு அப்படின்றது அழப்பும், குயில் கூவும், ஆடு கத்தும், சிங்கம் கர்ஜிக்கும் அல்லது முழங்கும், நாய் குரைக்கும், புலி உரும்பும், யானை பிளிரும், ஆந்தை அலறும், மயில் அகவும், பாம்பு சீறும். ஸோ இது டாபிக் வைஸாக போல் புக் வைஸாக போகிறதுனால அப்படியே மாற்றி மாற்றி இருக்கும். விலங்குகளின் இளமை பெயர் மரபு சொற்கள் இது எல்லாமே வந்து ஃபிஃப்த்து புக்கில் இருக்கிறது. ஆட்டு குட்டி, ஆடை வந்து ஆட்டோட குட்டியை வந்து குட்டி அப்படின்னு சொல்கிறோம். கோழி குஞ்சு, குதிரை குட்டி, குரங்கு குட்டி, மான் அப்படின்னா கன்று, யானையோட குட்டிகளை கன்று அப்படின்னு சொல்கிறோம், யானை கன்று. சிங்கம் சிங்கக்குருளை, புலி பரல், கீரி பிள்ளை, அணில் பிள்ளை. அடுத்ததாக வினை மரபு சொற்கள். அம்பு எய்தார், ஆடை நெய்தார், பூ பறித்தால், மாத்திரை விழுங்கினான், நீர் குடித்தான், சோறு உண்டான், கூடை முடைந்தார், சுவர் எழுப்பினார், முறுக்கு தின்றால், பால் பருகினான். சோறு அப்படின்னா உண் உண்டான், முறுக்கு அப்படின்னா தின்றான், அந்த மாதிரி வரும். அடுத்ததாக தாவரங்களுடைய உறுப்பு பெயர் மரபு சொற்கள். மா, பலா, வாழை இதெல்லாம் இலைன்னு சொல்லுவோம். ஈச்சம், தென்னை, பனை ஓலை, கம்பு, கேழ்வரகு, சோளம் இதோடத தட்டை அப்படின்னு சொல்கிறோம். நெல், புல், திணை இதோடத தாள் அப்படின்னு சொல்கிறோம். அவரை, கத்தரி, முருங்கை, வெள்ளரிய பிஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பூச்சிகள், பறவைகள், விலங்குகள் இதோடைய இருப்பிட மரபு சொற்கள், அது எங்கே இருக்குது அப்படின்றது. இப்போ கரையான் புற்று அப்படின்னு சொல்கிறோம். மாட்டு தொழுவம், மாடுகள்லாம் இருக்கக்கூடிய இடம் மாட்டு தொழுவம். கோழி இருந்தது அப்படின்னா கோழி பண்ணை, சிலந்தி வலை, நண்டு வலை, ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், குருவி கூடு, எலி வலை, யானை கூட்டம். அடுத்த புக்கில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் மரபு தொடர்கள். தமிழ் மொழிக்கென சில மரபுகள் உள்ளன, அவை பழங்காலம் முதலே பின்பற்றப்படுகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பறவைகளுடைய ஒலி மரபு தான்.
ஆந்தை அப்படின்னா அலறும், குயில் கூவும், மயில் அகவும், காகம் கரையும், கோழி கொக்கரிக்கும், கிளி பேசும், சேவல் கூவும், புறா குணுகும், கூகை குழறும். தொகை மரபு அப்படின்னு பார்த்தோம்னா மக்கள் நிறைய பேர் இருந்தாங்கன்னா மக்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இதுவே வந்து பசுக்கள் நிறைய இருக்குது அப்படின்னா ஆணிரை அப்படின்னு சொல்கிறோம். ஆடு அதிகமாக இருந்தால் ஆட்டு மந்தை அப்படின்றோம். வினை மரபு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோறு உண், முறுக்கு தின், சுவர் எழுப்பு, தண்ணீர் குடி, பால் பருகு, கூடை முடை, பூக்கொய், இலை பறி, பானை வனைதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தண்ணீர் அப்படிங்கிறது குடி அப்படின்னு வரும். பால் அப்படின்றது பருகு அப்படின்றது வருது. பூ அப்படின்னா கொய், பறிக்கிறது இல்லை, கொய். இலை தான் வந்து பறிக்கிறது. அடுத்ததாக எயித்து புக்கில் இருக்குது இளமை பெயர்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா புலி பரல், சிங்கம் குருளை, யானை கன்று, பசு கன்று, ஆடு குட்டி. ஒளிமரபு அப்படின்னு பார்த்தோன்னா புலி உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், பசு கதறும், ஆடு கத்தும். இது வந்து ஓல்டு புக்கில் இருக்கிறது. ஸோ மரபு சொற்கள், நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் குறித்து வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் குறிப்பதே மரபு. மரபு சொற்களை பயன்படுத்தாமல் வேறு சொற்களை பயன்படுத்துவது அப்படின்னா அது வந்து மரபு பிழை அப்படின்னு சொல்கிறாங்க. யானை கன்று அப்படின்றது தான் மரபு சொல். யானை குட்டி அப்படின்னு சொல்கிறது வந்து மரபு பிழை அப்படின்றாங்க. இப்போ வந்து இளமை மரபு சொற்களில் ஃபஸ்ட்டு வந்து தாவரங்களுடைய காய்களோடைய இளமை மரபு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அவரை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, தென்னங்குரும்பை, வாழை கச்சல், மாவடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதே விலங்குகளோட இளமை பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா குருவி குஞ்சு, கழுதை குட்டி, மான் கன்று, சிங்கக்குருளை, கோழி குஞ்சு, எருமை கன்று, நாய்க்குட்டி, புலி பரல், ஆட்டுக்குட்டி, பன்றிக்குட்டி, பூனைக்குட்டி, கீரி பிள்ளை. ஸோ கீரியோடைய இளமை பெயர் வந்து கீரி பிள்ளை அப்படின்றது. அடுத்ததாக ஒளி மரபு சொற்கள். குயில்னா கூவும், மயில் அகவும், காகம் கரையும், கிளி கொஞ்சும் பேசும்னு வரும், கூகை குழறும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், யானை பிளிரும். வினை மரபு சொற்கள் அப்படின்னா அப்பம் தின், நெல் தூற்று, நீர் பாய்ச்சு, காய்கறி அரி, களை பறி, பாட்டு பாடு, இலை பறி, பழம் தின், மலர் கொய். இதெல்லாம் முன்ன பார்த்ததை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ வினை மரபு சொற்களில் என்னென்ன வரும் அப்படின்றது தனித்தனியாக எழுதிக்கோங்க. இதில் வந்து பொறுத்துக பயிற்சிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. காகம் அப்படின்னா கரையும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், குயில்ன்றது கூவும்.
அடுத்த புக்கில் இருந்தது பா பாருங்கள். யானை குட்டி அப்படின்னு சொல்லாமல் யானை கன்று அப்படின்னு சொல்கிறது தான் மரபு. விலங்குகளின் இளமை பெயர்கள். ஸோ அணிர் அப்படின்னா அதோட இளமையில் அணிர் பிள்ளைன்னு சொல்கிறோம். கீரி பிள்ளை, சிங்கக்குருளை, புலிப்பரல், யானை கன்று, மான் கன்று, எருமையும் அதோட இளமை பெயர் வந்து கன்று தான். குதிரை குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி, கழுதை குட்டி, பன்றிக்குட்டி, எலிக்குட்டி. விலங்குகளுடைய வாழிடங்கள் அது எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடுகள் இருக்கிற இடத்த ஆட்டுப்பட்டி அப்படின்னு சொல்கிறோம். குதிரையெல்லாம் இருக்கிற இடத்த குதிரை கொட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. கோழி பண்ணை, மாட்டுத் தொழுவம், யானை கூடம். யானைகள் அதிகமாக இருந்தது யானை அங்கே இருக்கிற இடம் வந்து யானை கூடம். வாத்துகள் இருக்கிறத வந்து வாத்து பண்ணை அப்படின்னு சொல்கிறாங்க. விலங்கு பறவை இனங்களுடைய ஒலி மரபு. ஆந்தை அலறும், கழுதை கத்தும், காக்கை கரையும், கிளி கொஞ்சும் அல்லது பேசும், குதிரை கனைக்கும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உரும்பும், மயில் அகவும், யானை பிளிரும். முன்னாடி இல்லாதது இப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுதை கத்தும் அப்படின்றது. அடுத்ததாக தாவர உறுப்பு பெயர்கள். ஈச்சம் மரம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மா பலா வாழையெல்லாம் இலைன்னு சொல்லுவாங்க. ஈச்சம் தென்னை பனை இதெல்லாம் ஓலைன்னு சொல்லுவாங்க. ஸோ ஈச்ச ஓலை, சோளம், சோளத்தோடது பார்த்திங்க அப்படின்னா சோளத்தட்டை, மாவிலை, வேப்பந்தழை, தாழை மடல், தென்னை ஓலை, மூங்கில் இலை, கமுகு கூந்தல், பனை ஓலை, பலா இலை, வாழை இலை, நெற்றால். ஸோ நெல் தாள் அப்படிங்கிறத நெற்றால்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக காய்களின் இளநிலை. அவரை பிஞ்சு, தென்னங்குரும்பை, மாவடு, வாழை அப்படின்றது கற்றல், முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம் அது எங்கே இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஆலங்காடு, கம்பங்கொல்லை, பனந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, சோளக்கொல்லை, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், பூந்தோட்டம். அடுத்ததாக பொருள்களின் தொகுப்பு. ஆட்டு மந்தை, திராட்சை நிறையா இருக்குது அப்படின்னா திராட்சை குலை அப்படின்னு சொல்கிறோம். மாட்டு மந்தை, கற்குவியல், வேலங்காடு, யானை கூட்டம், சாவி அதிகமாக இருந்தால் சாவி கொத்து, பசு நிறை, வைக்கோர் போர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக பொருளுக்கேற்ற வினை மரபு. சோறு உண், பழம் தின், கோலம் இடு, இது புதுசாக இருக்குது. கோலம் இடு அப்படின்றது. தீ மூட்டு, இதுவும் புதுசு. நீர்க்குடி, பாட்டு பாடு, தயிர் கடை, படம் வரை, பால் பருகு, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, கூரை வேய். ஸோ கோலமிடு, தீ மூட்டு, தயிர் கடை, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, இதெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா முன்ன இருந்ததோட இது வந்து புதுசாக பார்க்குற மாதிரி இருக்குது.
அடுத்ததான் அடுத்த புக்கில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் இது மரபு சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாய் கத்தியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம், அது வந்து அப்படி சொல்லக்கூடாது, நாய் குரைத்தது அப்படின்றது தான் மரபு தொடர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது ஒரு சிலது வந்து கொடுத்துருப்பாங்க. ஒலி மரபு அப்படின்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா ஆடு அப்படின்னா கத்தும், எருது எக்காலமிடும், குதிரை கனைக்கும், குரங்கு அளப்பும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், பூனை சீறும், யானை பிளிரும், எலி கீச்சிடும், ஆந்தை அலறும், காகம் கரையும், கிளி பேசும், குயில் கூவும், கூகை குளறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், புறா குணுகும், மயில் அகவும், வண்டு முரளும். இதுலேயே மேக்சிமம் இருக்குது. இதோட என்னென்னலாம் முன்னே நாம் எக்ஸ்ட்ராவாக பார்த்தோமோ அதெல்லாம் வந்து ஒரு இதில் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வினை மரபு கொடுத்துருக்காங்க. அம்பு எய்தார், ஆடை அப்படின்னா நெய்கிறது நெய்தார், உமி கருக்கினால் ஓவியம் புனைந்தான், கூடை முடைந்தார், சுவர் எழுப்பினான், செய்யுள் இயற்றினான், கவிதை அப்படின்னாலுமே இயற்றினான் அப்படின்னு வரும். சோறு உண்டான், தண்ணீர் குடித்தான், பால் பருகினான், பூ பறித்தாள், மரம் வெட்டினான், மாத்திரை விழுங்கினான், முறுக்கு தின்றான். மாத்திரை விழுங்கினான் அப்படின்றது இப்போ தான் பார்க்குறோம். மாத்திரை விழுங்கினான் அப்படின்றது, முறுக்கு தின்றான் பார்த்தோம். அடுத்ததாக இலக்கணம் பொது அப்படின்னு சொல்லி ஒரு சாப்டர் கொடுத்துருப்பாங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இருதிணை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆறு அறிவுடைய மக்களை வந்து நம்ம உயர்திணை அப்படின்னு சொல்லுவோம். மற்ற உயிரினங்களையும் உயிரற்ற பொருட்களையும் நம்ம அக்ரிணை, அல்திணை, அல்கூட்டல் திணை அப்படின்னு சொல்லுவோம். இதுவே வந்து ஐம்பால் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பால் அப்படிங்கிறது திணையோடைய உட்பிரிவு தான். ஸோ இப்போ அக்ரிணை உயர்திணை பார்த்தோம் இல்லையா, அதில் அதோடைய உட்பிரிவு தான் பால் அப்படிங்கிறது. ஸோ பால் அப்படின்றது பகுப்பு, பிரிவு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அஞ்சு வகைப்படும். உயர்திணையாக இருந்தது அப்படின்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால் அப்படின்னு மூன்று பிரிவுகளாக சொல்லுவோம். இதுவே வந்து அக்ரிணையாக இருந்தது அப்படின்னா ஒன்றன் பால், பலவின் பால் அப்படின்னு சொல்லி ரெண்டு பிரிவுகளில் சொல்லுவோம். அக்ரிணைக்குரிய பால் பகுப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிணையில் ஒரே ஒரு இதை மட்டும் குறிக்கிறது அப்படின்னா ஒன்றன் பால் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு யானை இருக்குது அப்படின்னா அது ஒன்றன் பால். புறா, மலை இதெல்லாம் எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. நிறைய இருக்குது அப்படின்னு இப்போ கூட்டமாக இருக்குது, நிறைய இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து பலவின் பால் அப்படின்னு சொல்லுவோம். பசுக்கள், இப்போ ரெண்டு பசு இருந்தாலும் ரெண்டுக்கும் மேற்பட்டது இருந்தாலும் பசுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். மலைகள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக பாருங்கள், உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா வீரன், அண்ணன், மருதன் அப்படின்றது ஆண் பால். மகள், அரசி, தலைவி இந்த மாதிரி சொன்னோம் அப்படின்னா அது சொல்கிறதுலே தெரிஞ்சிடும் அது பெண் பால் அப்படின்றது. அதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, கூட்டமாக இருக்காங்க அப்படின்னா மக்கள், பெண்கள், ஆடவர் இப்படி சொல்லுவோம். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பலர்பால் அப்படின்னு அர்த்தம்.
அடுத்ததாக மூவிடம் கொடுத்துருப்பாங்க. தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லி மூன்று வகைப்படும் இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா. அது முதல்ல தன்மை அப்படிங்கிற இடமா இருந்ததுன்னா பெயர் சொல் எப்படி வரும், பெயர்கள் வந்து எப்படி வரும். தன்மை பெயர்கள் அப்படின்னு எடுத்துட்டா நான், யான், நாம், யாம் அப்படின்னு சொல்லுவோம். இதுவே வினைகளாக இருந்தது அப்படின்னா வந்தேன், வந்தோம், செய்தேன், செய்தோம் அந்த மாதிரி வரும். முன்னிலை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா முன்னிலை பெயர்களாக இருந்தால் நீ, நீவீர், ஒருத்தருங்க வந்து சுட்டி காட்டுறது. நீ, நீவீர், நீங்கள், நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கள நம்ம சொல்கிறது. முன்னிலை வினைகள் அப்படின்னா நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள் அப்படின்னு சொல்கிறது. இதுவே வந்து படர்க்கை அப்படின்னா மூணாவதாக ஒரு ஆளை நம்ம சொல்கிறது. படர்க்கை பெயர்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அவன், அவள், அவர், அது, அவை அந்த மாதிரி வரும். வினைகள், படர்க்கை வினைகள் அப்படின்னு பார்த்தோம்னா வந்தான், சென்றால், படித்தனர், பேசினார்கள், பறந்தது, பறந்தன இந்த மாதிரி வந்து சொல்வோம். தன்மை அப்படின்றது நம்ம முன்னிலை நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கள சொல்கிறது. படர்க்கை அப்படின்னா மூன்றாவது ஒரு ஆளை சொல்கிறது. அடுத்ததாக வலு, வளாநிலை, வலுவமைதி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இலக்கண முறையோடு நம்ம பேசுகிறது, எழுதுறது இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வளாநிலை அப்படின்னு சொல்லுவோம். அதுவே வந்து இலக்கண முறையின்றி நாம் அதை பேசுகிறோம், எழுதுகிறோம் அப்படின்னா வலு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இருதிணை, ஐம்பால், மூவிடம், காலம், வினா, விடை, பல வகை மரபுகள், இந்த ஏழு தொடர்களை இலக்கண பிழைகளோடு வந்தால் அதை வந்து வலு அப்படின்னும் சொல்கிறோம். இலக்கண பிழைகள் இல்லாதிருப்பின் அப்படின்னா அதை வந்து வளாநிலை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. திணை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா எது வலு இருக்கிறது? செழியன் வந்தது அப்படின்னு வலு இருக்குது. செழியன் வந்தான் அப்படின்றது தான் வளாநிலை. ஸோ அதுதான் வந்து மரபு. இதுவே பால் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா கண்ணகி உண்டான் அப்படின்னு இருக்குது. கண்ணகி அப்படின்றது சொல்லும் போதே தெரியுது இல்லையா, அது வந்து பெண் பால், அதை வந்து ஆண் பால் அப்படி கொடுத்துருக்காங்க. அது வந்து வலு. கண்ணகி உண்டாள் அப்படின்றது தான் வளாநிலை. இடம் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மூவிடம் படித்தோம் இல்லையா, நீ வந்தேன் அப்படின்னு இருக்கு. நான் வந்தேன் அப்படின்னு இருந்ததுனா தான் அது கரெக்டாக இருந்திருக்கும். நீ வந்தேன்றதுக்கு பதிலாக நீ வந்தாய் அப்படின்னு இருந்திருந்தால் அது வளாநிலை அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக காலம் பார்த்தோம் அப்படின்னா நேற்று வருவான் அப்படின்னு இருக்கு. நேற்று வந்தான்னு இருந்திருக்கணும், இல்லை நாளை வருவான் அப்படின்னு இருக்கணும். ஸோ இது வந்து இங்கே நேற்று வருவான்றது வலு, நேற்று வந்தான் அப்படிங்கிறது தான் வளாநிலை. அடுத்ததாக வினா, ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டல் அப்படிங்கிறது. ஸோ ஒரு விரலை காட்டி சிறியதா பெரியதான்னு சொல்ல முடியாது. கம்பேர் பண்ணும்போது ரெண்டாவது இருக்கணும்ல. ஸோ இரு விரல்களை காட்டி எது சிறியது எது பெரியது என்று கேட்டல் அப்படிங்கிறது தான் வளாநிலை. அடுத்ததாக விடை சொல்கிறது. கண்ணன் எங்கே இருக்கிறார் அப்படின்ற வினாவுக்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது அப்படிங்கிறது விடையளிக்கிறாங்க இல்லையா, அது வந்து விடை வலு. ஸோ வளாநிலை அப்படின்னு கண்ணன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு கேட்டதுக்கு என்ன சொல்லியிருக்கணும்? கண்ணன் வீட்டில் இருக்கிறார், இல்லை இங்கே இருக்கா அங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
ஸோ அது அப்படி விடையளிக்கிறது தான் வழாநிலை அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக மரபு. தென்னை மரங்கள் உள்ள பகுதியை வந்து தென்னந்தோட்டம் அப்படின்னு சொல்லக்கூடாது, தென்னந்தோப்பு அப்படின்னு சொல்கிறது தான் வழாநிலை, அதுதான் மரபு. அடுத்ததாக வலு அமைதி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இலக்கண முறைப்படி பிழையுடையது இருந்தாலும் கூட இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணத்துக்காக பிழை இல்லை அப்படின்னு ஏற்றுக்கொள்கிறத வலு அமைதி அப்படின்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து திணை வலுவமைதி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ என் அம்மை வந்தாள் அப்படின்னு மாட்டை பார்த்து சொல்கிறது. ஸோ ஒரு பசுவை பார்த்து என் அம்மை வந்தாள் அப்படின்னு சொல்கிறது திணை வலுவமைதி. ஏன் அப்படின்னா அக்ரிணையை வந்து நம்ம இங்கே உயர்திணையாக சொல்கிறோம், அது வந்து திணை வலுவமைதி. அடுத்ததாக பால் வலுவமைதி பாருங்கள். வாடா ராசா வாடா கண்ணா இந்த மாதிரி வந்து ஒரு மகளை பார்த்து சொல்கிறது, ஒரு பையனை பார்த்து சொல்ல, ஒரு பொண்ணை பார்த்து சொல்கிறாங்க. அவங்களுடைய அம்மா வந்து வாடா ராசா வாடா கண்ணா இந்த மாதிரி பொண்ணை பார்த்து சொல்கிறது வந்து பால் வலு அமைதி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பெண் பால் வந்து ஆண் பாலாக வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இழ இடவலு அமைதி. மாறன் அப்படிங்கிறவன் வந்து அவனை பற்றி மற்றவங்கக்கிட்ட சொல்லும்போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் அப்படின்னு சொல்கிறான். ஸோ தன்மையை வந்து அங்கே படர்க்க இடத்துல கூறுனதுனால இது வந்து இடவலு அமைதி அப்படின்னு இருக்காங்க. அடுத்ததாக கால வலு அமைதி. குடியரசுத் தலைவர் நாளை வருவார் அப்படின்னு இருந்திருக்கணும். ஆனால் குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் அப்படின்னு சொல்லிலாம் நியூஸ் போடுறாங்க. ஸோ இது வந்து நம்ம பிள்ளையை ஏற்றுக்கிறதுல ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா அவரோட வருகையோட உறுதித்தன்மை காரணமாக தான் கால வலு அமைதியை நம்ம ஏற்றுக்கிறோம். அடுத்ததாக மரபு வலு அமைதி. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிர் பட வேணும் அப்படின்னு சொல்லி பாரதியார் வந்து எழுதியிருப்பார். ஸோ இதில் குயில் கூவும் அப்படிங்கிறது தான் மரபு. ஆனால் கத்தும்னு கொடுத்ததுனால இது வந்து மரபு வலு அமைதியாக ஏற்றுக்கொள்ளப்படுது. அடுத்ததெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா எக்ஸசைஸ் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. கீழ்காணும் தொடர்களில் வலுவமைதி வகைகளை இனங்கண்டு எழுதுக. அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார் அப்படின்றது என்ன பார்த்தோம்? கால வலு அமைதி அப்படின்னு பார்த்தோம். இந்த கண்ணன் ஒன்றை செய்தான் என்றால் அதை அனைவரும் ஏற்பர் என்று கூறினான் அப்படின்னா இட வலு அமைதி. அடுத்ததாக சிறிய வயதில் இந்த மரத்தில் தான் ஊஞ்சல் கட்டி விளையாடுவோம் விளையாடினோம் அப்படின்னு வந்திருக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கால வலு அமைதி. அடுத்ததாக செல்வன் இளவேலன் இந்த சிறு வயதிலேயே விளையாட்டுத் துறையில் சாதனை புரிந்திருக்கிறார் அப்படின்ருக்கு. சாதனை புரிந்தான் அப்படின்னு வந்திருக்கணும். பால் வலு அமைதி. அடுத்ததாக அடுத்த புக்கில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் பாருங்கள். நம் முன்னோர்கள் ஒரு சொல்லை சொல்லியவாறே நாமும் சொல்வது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரபு. அடுத்ததாக யானை அப்படின்றது பிளிரும், ஆந்தை அலறும் அப்படிங்கிறது ஒளி மரபு. புலியோட இளமை பெயர் கேட்டிருக்காங்க, புலி பரல் அப்படின்றது தான் கரெக்டு. பூ பறித்தாள் அப்படிங்கிறது வினை மரபு. அடுத்தது ஒளி மரபுகளை பொறுத்துகன்றிருக்காங்க. சிங்கம் முழங்கும், அணில் கீச்சிடும், மயில் அகவும், குயில் கூவும், குரங்கு அழப்பும்.
அடுத்ததாக உயிரினங்களின் படங்களுக்கு உரிய ஒளி மரபை வட்டமிடுக அப்படின்னு இருக்காங்க. மயில் அகவும், கிளி பேசும், குரங்கு அழப்பும், ஆடு கத்தும், குயில் கூவும், யானை அப்படின்றது பிளிரும். ஸோ இங்கே கிளி அப்படின்றது கொஞ்சம்னு இருந்தாலும் அதையும் பார்க்கணும் நீங்கள். அடுத்ததாக வினை மரபுகளை பொறுத்துகன்னு இருக்காங்க. நீர் அப்படின்றது குடித்தான், முறுக்கு தின்றான், உணவு உண்டான், அம்பு எய்தான், பூ பறித்தாள் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடுத்ததாக ஒலி மரபு சொற்களை எழுதுக அப்படின்னு இருக்காங்க. பூனை சீரும், எலி கீச்சிடும், சேவல் கூவும், காகம் கரையும், நாய் குரைக்கும், வண்டு முரளும். அடுத்ததாக அறிந்து பயன்படுத்துவோம் அப்படின்னு இருக்காங்க. திணை பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு வகை ஏற்கனவே பார்த்தோம்ல, உயர்திணை அக்ரிணை அப்படின்ட்டு. ஸோ அந்த படத்துக்கு பொருத்தமான திணை எழுதுக அப்படின்ட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து வீணை வாசிச்சுட்ருக்கார். ஸோ அவர் வந்து மனிதர், ஆறு அறிவுடைய ஒரு மனிதன் அப்படின்றதுனால உயர்திணை அப்படின்னு வரும். ரெண்டாவதாக பசு கொடுத்துருக்கனால அது வந்து அக்ரிணையில் வந்துடும். மூணாவதாக ஒரு பெண் இருக்காங்க, அவங்க வந்து உயர்திணையில் வந்துடுவாங்க. அடுத்ததாக பறவைகளின் ஒலி மரபுகளை எழுதி வருக அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸசைஸ் கொடுத்துருப்பாங்க. காகம் கரையும் அப்படின்னு உதாரணம் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்ட்டு இருக்காங்க. கோழி அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா கொக்கரிக்கும், பால் பருகு அப்படின்னு வரும், சோறு அப்படின்னா உண் அப்படின்னு வரும், பூ கொய், ஆண் நிறைன்னு வரும். ஆடுக்கு தான் மந்தை, ஆக்கு வந்து பசுக்கு வந்து நிறை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக மரபு பிழையை நீக்கி எழுதுகன்னு சொல்லி ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. சேவல் கொக்கரிக்கும் சத்தம் கேட்டு கயல் கண் விழித்தாள். சேவல் வந்து கூவும் தான், இங்கே கொக்கரிக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பூ பறிக்க நேரமாகிவிட்டதை அறிந்து தோட்டத்திற்கு சென்றாள். பூ பறிக்க இல்லை, பூ கொய்ய நேரமாகிவிட்டது. இலை அப்படின்னா தான் பறிக்கன்னு வரும், பூ அப்படிங்கிறது கொய் அப்படின்னு வரும். அது அடுத்ததாக அங்கு மரத்தில் குயில் கரைந்து கொண்டிருந்தது, குயில் கூவி கொண்டிருந்தது அப்படின்னு வந்திருக்கணும். பூவை பறித்ததுடன் தோரணம் கட்ட மாவிலையும் கொய்து கொண்டு வீடு திரும்பினாள் அப்படின்றது. பூவை கொய்ததுடன், பூவை பறித்ததுடன் வராது, பூவை கொய்ததுடன் தோரணம் கட்ட மாவிலையையும் பறித்து கொண்டு, கொய்து கொண்டு இல்லை, மாவிலை இலை அப்படிங்கிறது பறித்து கொண்டு வீடு திரும்பினாள் அப்படின்னு வந்திருக்கணும். அம்மா தந்த பாலை குடித்துவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டாள் அப்படின்ட்டுருக்கு. பாலை குடித்து விட்டு இல்லை, பாலை பருகிவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டாள் அப்படின்னு வந்திருக்கணும். அடுத்ததாக மொழித்திறன் பயிற்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சொற்றொடர்களில் அமைந்துள்ள வழுக்களை அறிவோம் அப்படின்றது. அரசன் வந்தது அப்படின்றது, அரசன் வந்தான் அப்படின்றதா தான் அது வந்து கரெக்டாக இருந்திருக்கும். ஸோ இது வந்து திணை வழு. அடுத்து கபிலன் பேசினால் அப்படின்ட்டுருக்கு. கபிலன் அப்படின்றதே தெரியுது, அது வந்து ஒரு ஆண்பால் அப்படிங்கிறது. இங்கே வந்து பெண் பாலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பால் வழு. கபிலன் பேசினான் அப்படின்னு தான் வந்திருக்கணும். குயில்கள் கூவியது அப்படின்ட்டுருக்கு.
குயில்கள் கூவின அப்படின்னு வரணும். குயில் கூவியது அப்படின்னா கரெக்டாக இருந்திருக்கும். குயில்கள் அப்படிங்கும்போது கூவின அப்படின்னு வரணும். இது வந்து எண் வழு. அடுத்ததாக கமலா சிரித்தாய் அப்படின்னு இருக்கு. கமலா சிரித்தாள், படற்கையை முன்னிலையாக வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து இடவழு. கமலா சிரித்தாள் அப்படின்னு வரணும். வளவன் நேற்று வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நேற்று வந்தான் அப்படின்னு சொல்லணும். இது வந்து காலவழு. ஆந்தை கத்தியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்தை அலறும் கத்தாது. ஸோ இது வந்து மரபு வழு. அடுத்ததாக பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சிங்கம் கனைத்தது அப்படின்றது சிங்கம் கனைத்தது அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா மரபு வழு. சிங்கம் ஒன்று கர்ஜித்ததுன்னு வந்திருக்கணும், இல்லை முழங்கியதுன்னு வந்திருக்கணும். ஸோ கனைத்தது அப்படின்றதுனால அது மரபு வழு. கண்ணன் படித்தாள் அப்படின்ட்டுருக்கு. ஸோ கண்ணன் அப்படின்றதே ஆண் பால் தான், இங்கே படித்தாள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பால் வழு. அடுத்ததாக இன்று வருவான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து காலவழு. கபிலன் பேசியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கபிலன் அப்படிங்கிறது ஒரு ஆண்பால் உயர்திணையை குறிக்கிறது. இங்கே பேசியது அப்படின்னு கொடுத்துருக்கறதுனால இது வந்து திணை வழு. பறவைகள் பறந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பறவைகள் பறந்தன அப்படின்னு வந்திருக்கணும். ஸோ இது வந்து எண் வழு. அடுத்ததாக பயிற்சி. கீழ்காணும் தொடர்களில் அமைந்துள்ள வழுக்களை நீக்கி எழுதுக அப்படின்ட்டுருக்கு. புலவர் வந்தார்கள் அப்படின்ட்டுருக்கு. புலவர் வந்தார் அப்படின்னு வரணும். மயில் கூவ குயில் அகவியது அப்படின்ட்டுருக்கு. ஸோ மயில் தான் அகவும், குயில் கூவும். தாமரை படம் வரைந்தான் இருக்கு. தாமரை படம் வரைந்தாள். யானைகள் வந்தது அப்படின்ட்டுருக்கு. யானைகள் வந்தன. பெருமழை பெய்தமையால் மரங்கள் வீழ்ந்தது அப்படின்ட்டுருக்கு. மரங்கள் வீழ்ந்தன அப்படின்னு வரும். வயலில் ஆட்டுக்கன்று மேய்கிறது. வயலில் ஆட்டுக்குட்டி மேய்கிறது அப்படின்னு தான் வரும். பசு குட்டி போட்டது அப்படின்ட்டுருக்கு. பசு கன்று ஈன்றது அப்படின்னு தான் வந்திருக்கணும். அடுத்ததாக மாட்டை லாயத்தில் கட்டு அப்படின்னு இருக்காங்க. ஸோ மாடு இருக்கக்கூடிய இடத்த நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா தொழுவம்னு சொல்லுவோம். மாட்டை தொழுவத்தில் கட்டு அப்படின்னு வரும். வெற்றிலை தோப்புக்கு சென்று வெற்றிலை பறித்து வா அப்படின்ட்டுருக்கு. வெற்றிலை தோப்பு கிடையாது, தோட்டம். ஸோ வெற்றிலை தோட்டத்துக்கு சென்று வெற்றிலை பறித்து வா அப்படிங்கிறது தான் சரி. அடுத்ததாக யானை முழங்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. யானை அப்படிங்கிறது பிளிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா புக்கில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இதோட ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.